14 17 தான். அதுக்கெல்லாம்
அப்புறம் எதுக்கு வராங்க?
நீதி சமூக நீதி விடுதியிலிருந்து வரேன். துடியலூர் கவர்மெண்ட் ஐடிஐயில் படிக்கிறேன் சார். இந்த மாதிரி இப்போ ஒரு 21ஆம் தேதி சேர்ந்த புதுசாக ஒரு வார்டன் எங்களுக்கு மாற்றினாங்க. அவங்க வந்த உடனேவே பசங்களை பிடிச்சி மிரட்டுறது, அடிக்கிறது, கேஸ்ட்டை பற்றிலாம் இழுக்கிறாங்க உள்ளே. அது என்னன்னு தான் கேட்டு போகலான்னு தான் இந்த கலெக்டர் ஆஃபீஸில் எங்கே சொல்லி ஆக்ஷன் எடுக்கலை சார். எல்லாம் கேட்டது வந்து போலீஸ் ஒருத்தர் வந்து எங்களை என்கொயரி பண்ணாங்க. அவங்கள்ட்ட சொன்னோம், சரி அது பேசிக்கலாம், நீங்கள் ஒரு பெட்டிஷன் ஒன்று போடுங்கன்னு சொன்னாங்க. அதனால் பெட்டிஷன் எழுதி கொடுக்க தான் வந்திருக்கோம்.
நீங்கள் அங்கே கேமராவெல்லாம் உடைச்சிங்க, நான் குற்றச்சாட்டு இருக்கா?
எதுக்காக
உடச்சோங்க சார். அது எதனாலனா இந்த மாதிரி எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு எங்கள் யாருக்குமே தெரில சார். அதனால் என்கொயரி வருவாங்கல்ல, அவங்கள்ட்ட சொல்லிடலான்னு சொல்லி தாங்க சார் அந்த கேமரா உடச்சது சார்.
எதுக்காக கேமரா உடைச்சிங்க?
அதாங்க சார், கம்ப்ளைண்ட் எங்கே போய் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல அவங்க மேலே. அதனால் என்கொயரி வருவாங்கல்ல, அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடலான்னு சொல்லி தான் அந்த கேமரா உடச்சோம் சார்.
வார்டன் என்னென்ன பண்ணார் உங்களை?
கேஸ்ட்டை பற்றி பேசுகிறாரு, தராதரம் பார்த்து பழகுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதனால தான் சார் கேமரா உடச்சோம் சார்.
யார் அவர் வார்டன் பேர்?
பிரபுங்க சார், அவர் வால்பாறையிலேருந்து வந்திருக்காரு சார்.
ம் ம். எத்தனை நாள் இந்த பிரச்சனை ஓடுது?
சார் அவர் வந்ததுலேருந்தே ஓடிட்டு தாங்க சார் இருக்குது. வந்து ஒரு 2 நாள் என்னமோ தான் சார் எதுவுமே கண்டுக்காமல் இருந்தார்.
ம்
அடுத்த நாள்லேருந்து ரொம்ப ஒரு மாதிரி பசங்களை பார்த்து அடிக்கிறது. பாய்ஸ் ஹாஸ்டலுக்குள்ளே சட்டை போடலன்னா யாரும் அடிக்கலாமாங்க சார்?
ம்
ஸ்டூடெண்ட்ஸ் அடிக்க ரைட்ஸ் இருக்காங்க சார், அவங்களுக்கு இருக்காங்க சார்.
ம் ம்.
அதனால தாங்க சார் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போகலான்னு தான் சார் வந்திருக்கோம்
இல்லை, நீங்கள் தான் பண்ணீங்களா? எதனால சார் அடிக்கிறாரு, சத்தம் போடுறாரு?
சார். நாங்கள் இப்போ சட்டை போடாமல் ஒரு பையன் வந்து கீழே நிற்கிறானா, அப்போ தான் சார் எந்திரிச்சு வந்தான். அவனை எதுக்கு சார் அடிக்கணும்? அவருக்கு என்ன ரூல்ஸ் இருக்குங்க சார்? ஹாஸ்டல் பாய்ஸ் ஹாஸ்டல்னால் சட்டை போடாமல் வந்து அடிப்பாங்களா? ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன சார் பாதுகாப்பு இருக்குது?
அதுக்காக நீங்கள் கேமரா உடைக்கலாமா?
இல்லை, அந்த காரணம் சொல்லி தான் அடிக்கிறாங்க.
சார் உடைக்கலாமான்னு கேட்டால் வேறு எங்கே சார் நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது? வந்து என்கொயரி வந்து கேட்டாங்க, கேட்டு அவங்க போயிட்டாங்க, அவ்வளோதான் நடந்துச்சு. இதை பற்றி வேறு யாருமே வந்து கேட்கல. நேற்றுக்கு ஆர்ஐ மேடம் வந்தாங்க, அவங்க பெட்டிஷன் வாங்கிட்டு போயிருக்காங்க, எழுதி கொடுத்துருக்கோம். அதை பற்றி ஒரு ஆக்ஷனும் இல்லாதனால தான் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம் சார்.
Okay, thank you.